ஓம் சக்தி. என் அன்பு குழந்தைகளே, திருமணம் ஆகிவிட்டது. உங்களுடைய திருமண வாழ்க்கை மிகவும் நன்றாக போய்கொண்டிருக்கின்றது. இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைக்குமா என்ற அந்த எண்ணத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், ஆனந்தத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு துணையை உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். ஆனால் குழந்தை இல்லை. குழந்தை இல்லை என்றதுமே உங்களுக்கு கிடைத்த நல்ல துணையை பற்றி நீங்கள் சிந்திக்கவில்லை. குழந்தை பாக்கியம் இல்லாதது உங்களுக்கு பெரும் இழப்பாக இருக்கிறதே என்று வருந்துகிறீர்கள். அதுவும் உங்கள் மனதை ரணப்படுத்தும்படி சிலர்கள் வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். உனக்கு இன்னும் குழந்தை இல்லையா? திருமணமாகி இத்தனை வருடம் ஆகிவிட்டதே, இன்னுமா குழந்தை இல்லை? என்னதான் செய்கிறாய்? ஏதாவது எங்கேயாவது போய் பார்க்கலாமே, ஜாதகத்தை பார்க்கலாம், அல்லது மருத்துவமனையில் சிகிச்சை எடுக்கலாம், அல்லது அங்கே மருந்து கொடுக்கிறார்கள், இங்கே மருந்து கொடுக்கிறார்கள், சாப்பிடலாம். குழந்தை பாக்கியத்தை நாம் தான் தேடிக்கொள்ள வேண்டும். அதுவாக உன்னை தேடி வராது. இல்லை என்று தெரிகிறதல்லவா? போய் எங்கேயாவது பார்த்து கொண்டு ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டாமா? உன் குடும்பத்திற்கு ஒரு வாரிசு கொடுக்க வேண்டாமா என்று உன் மனதை காயப்படுத்தும்படி பேசிவிடுவார்கள். உடனே அதனையே நினைத்து கொண்டு உன் துணையுடன் நீ கடும் கோபத்தில் அவர்களுடன் சண்டை போடுவாய். உனக்கு நல்ல துணையை நான் ஏற்படுத்தி இருக்கிறேன். உன்னுடைய துணை கூட நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக சில இடைவெளியை கொடுத்திருக்கிறேன். அதை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று யார் சொன்னார்கள்? சொன்னவர்கள் அனைவருமே தெய்வமா என்ன? இல்லையே. உனக்கும் குழந்தை நிச்சயமாக பிறக்கும். உன் கையிலும் அழகான குழந்தை ஒன்று வரும். அது வரும் வரை நீ ஆனந்தத்துடன் இருக்க வேண்டும். ஆனந்தத்துடன் இருந்தால்தான் உன் உடல்நிலையும் மனமும் சீராக இருக்கும். சீராக இருக்கும் பொழுது ஒரு கருவை நீ சுமந்தால்தான் அந்த கருவும் ஆரோக்கியமானதாக இருக்கும். அந்த கருவை சுமக்கும் நீயும் ஜொலிப்புடன் அழகாக, மனமும் அழகாக, உனக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். அப்படி அழகாக இருக்கும் பொழுது உன்னுடைய பிள்ளை அறிவுடனும் அழகான ஒரு உருவத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் இருக்கும். நீ பயந்து பயந்து உன் மனதை துன்புறுத்தி கொண்டே இருந்தால் உன் உடல் பலவீனமடைந்துவிடும், உன்னுடைய மனமும் பலவீனமடைந்துவிடும். அந்த நேரத்தில் உனக்கு ஒரு கருவை நான் கொடுத்தால் அந்த கருவை சுமக்கும் பொழுது பலவீனம் அடைந்த உன் உடம்பு எப்படி அதை நன்றாக ஒரு ஆரோக்கியமாக உருவாக்க முடியும்? அதனால் இனிமேல் யார் என்ன சொன்னாலும் சரி, அதை கண்டுகொள்ளவே கண்டுகொள்ளாதே. உனக்கென்று ஒரு நல்ல வாழ்க்கை துணையை நான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன். அந்த துணை உன்னுடன் குழந்தை இல்லை, எதற்காக இன்னும் நமக்கு குழந்தை இல்லை, உன்னுடன் தானே குறை இருக்கிறது என்று சொன்னால் மட்டும்தான் நீ அதனை கண்டு அஞ்ச வேண்டும், அதற்காக வருத்தப்பட வேண்டும். அப்படி இல்லாமல் உன் துணையே உன்னிடம் வந்து எதற்காக குழந்தை இல்லை என்று வருந்துகிறாய்? நமக்கு குழந்தை வரும் வரை உனக்கு துணையாக நானும் எனக்கு துணையாக நீயும் இருக்கிறாய், இது போதும் அல்லவா?
நிச்சயமாக நமக்கும் குழந்தை பிறக்கும். நம்மை அம்மா அப்பா என்று அழைக்க ஒரு குழந்தை வரும். நீ தைரியமாக இரு என்று உனக்கு ஆறுதல் சொன்னால், அப்படிப்பட்ட துணை இருக்கும் பொழுது நீ எதனை நினைத்தும் வருந்த வேண்டாம். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையை ஆனந்தமாக கொண்டு செல். நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல கரு உருவாகும். அந்த கரு உனக்கு நல்ல குழந்தையாக பிறக்கும். அந்த குழந்தையுடன் உன் குடும்பத்தோடு நீ மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ்வாய். அதுவரை மனதை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக்கொள். யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. நீ நிச்சயமாக ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுப்பாய். உனக்கு அந்த வரத்தை கொடுக்க உன் சமயபுரம் அம்மா நான் இருக்கிறேன். எதை கண்டும் கலங்காதே, எதை கண்டும் அஞ்சாதே, எதை கண்டும் பயப்படாதே. தைரியமான மனதுடன் இரு. நிச்சயமாக தைரியமான ஒரு குழந்தை உனக்கு பிறக்கும் தங்கம்.